ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்து அதனுடைய நிறைவு திருமொழி, திருக்கோட்டியூரை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழி பத்தாம் திருமொழி. அந்த திருமொழியின் எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். எம்பெருமான் பகைகள் பலவற்றையும் கடிந்து தம் உள்ளத்தில் இருப்பதாக இப்பாடலில் ஆழ்வார் கூறுகிறார். தம்முடைய பகைகளையெல்லாம் கடிந்து தம் உள்ளத்திலே வந்து குடியேறி இருப்பதாக இப்பாடலில் கூறுகிறார். குருந்து முதலான விரோதி வர்க்கத்தை போக்கின கண்ணன் எம்பெருமான் இவன்தான். இங்கே திருக்கோட்டியூரிலே எழுந்தருளி இருப்பவன் அந்த குருந்து குருந்தம் ஒசித்தவன். அப்படிப்பட்ட விரோதி வர்க்கத்தை பகை வர்க்கத்தை எல்லாம் போக்கினவன் இவன் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பூங்குருந்து வசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து அடியேனை ஆளுகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம்பெருமான். பல விசேஷணங்களை எம்பெருமானுக்கு அளிக்கிறார் இங்கே. பூங்குருந்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து இவையெல்லாம் கண்ணன் எம்பெருமானுடைய லீலைகள். அடியேனை ஆளுகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான், என் உள்ளத்திலே வந்து புகுந்திருக்கிறான். யாரு? இமையோர்கள் தம் பெருமான், நிதிசூரிகளுக்கு தலைவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அவன் எங்கே இருக்கிறான்? தூங்கு தன் பலவின் கனி தொகு வாழையின் கனியோடு மாங்கனி தேங்கு தன் புனல் சூழ் திருக்கோட்டியூரானே. தூங்கு தன் பலவின் கனி பலாப்பழங்கள், தொகு வாழையின் கனி வாழை தார்கள் வாழைப்பழங்கள், அத்தோடு மாங்கனி மாம்பழம், இவையெல்லாம் தேங்கு தன் புனல், தண்ணீர் இருக்கிறது, தண்ணீரில் இவையெல்லாம் விழுந்து அப்படியே தேங்கிக் கொண்டு தண்ணீர் தேங்கிய தண்ணீரை உடைய திருக்கோட்டியூர் அங்கே எழுந்தருளி இருக்கிறான் அந்த கண்ணன் எம்பெருமான். என் உள்ளத்திலே வந்து புகுந்தவன் இமையோர்கள் தம் பெருமான். பூங்குருந்தொசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து அடியேனை ஆளுகந்து இங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம் பெருமான். தூங்கு தன் பலவின் கனி தொகு வாழையின் கனியொடு மாங்கனி தேங்கு தன் புனல் சூழ் திருக்கோட்டியூரானே என்கின்ற இந்த பாசுரத்தை அருளியிருக்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். பூங்குருந்து ஒசித்து, ஆனை காய்ந்து அரிமா செகுத்து பூத்து கிடந்த குருந்த மரம், அந்த குருந்த மரத்தை முறித்து பூங்கு பூங் பூங்குருந்து ஒசித்து, ஆனை காய்ந்து குவலயாபீடம் என்ற யானையை அழித்து, அரிமா செகுத்து, அரிமா என்றால் குதிரை, வேகமாக வேகத்தையுடைய குதிரை வடிவினனாகிய கேசி என்கின்ற அசுரனை அழித்து, செகுத்து என்றால் அழித்து என்று பொருள். அடியேனை ஆளாக கொள்ள விரும்பி, அடியேன் ஆளுகந்து, என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி அடியேனை ஆளாக கொள்ள விரும்பி நித்திய சூரியர்களுக்கு தலைவனான தன் மேன்மையை பார்க்காமல் இமையோர்கள் தம் பெருமான் ஈங்கு என்னுள் புகுந்தான். தம்முடைய உயர்வை பார்க்காமல் மேலானவனுக்கும் மேலாயவன் அல்லவா அவன், நித்திய சூரிகளுக்கு தலைவன் அல்லவா அவன், அவன் அவனுடைய மேன்மையை பார்க்காமல் இந்த உலகிலே எனக்குள்ளே நுழைந்து அருள் புரியும் எம்பெருமான் என்று பொருள். பூங்குருந்தொசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து அடியேனை ஆளுகந்து இமையோர்கள் தம் பெருமான் ஈங்கு என்னுள் புகுந்தான். தூங்கு தன் பலவின் கனி தொகு வாழையின் கனியொடு மாங்கனி தேங்கு தன் புனல் சூழ் திருக்கோட்டியூரானே. தொங்கும் குளிர்ந்த பலாப்பழம், திரட்சியையுடைய வாழைப்பழம் என்பனவற்றோடு மாம்பழம் மாங்கனிகள் வீழ்ந்து தேங்கி கிடக்கும் குளிர்ந்த ஆறுகளால், குளிர்ந்த குளங்களால் சூழப்பட்ட திருக்கோட்டியூரில் உள்ளான் அந்த கண்ணன் எம்பெருமான் என்கிறார் ஆழ்வார். இந்த பாசுரத்தினுடைய திரண்ட பொருள் பார்க்கலாம். பூத்திருந்த குருந்த மரத்தை முறித்து தள்ளினவனும் குவலயாபீடம் என்னும் யானையை சீறி முடித்தவனும் கேசி என்ற குதிரையை கொன்றவனும் அடியேனை ஆட்கொண்டருள திருவுள்ளம் முகந்து இங்கு என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளினவனும் நித்தியசூரிகளுக்கு தலைவனுமான பெருமான் எங்கே இருக்கிறான்? மாம்பழங்களும் பலாப்பழங்களும் வாழைப்பழங்களும் விழுந்து தேங்கி இருக்க பெற்ற குளிர்ந்த நீர் நிலங்களாலே சூழப்பட்ட திருக்கோட்டியூரில் உள்ளான். இதனாலே அங்கே திருக்கோட்டியூரின் செல்வச் செழிப்பு, சோலை வனப்பு, இயற்கை எழில் இவையெல்லாம் சொல் இயற்கை வளம் இவையெல்லாம் சொல்லப்படுகின்றன. கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் அவன் என்ன செய்தான்? கண்ணபிரான் மலர் கொய்தலின் பொருட்டு விரும்பி ஏறக்கூடிய குருந்த மரம், அந்த மரத்தில் அவன் போய் ஆவேசித்து இருந்தான். அந்த மரத்தில் ஆவேசித்திருந்து கண்ணன் எம்பெருமான் வரும்போது வந்து தன் மீது ஏறும்போது தான் முறிந்து விழுந்து பெருமானை வீழ்த்தி கொல்ல திட்டமிட்டிருந்தான். அப்படி கருதி இருந்தபோது மாயவனான கண்ணபிரான் அந்த மரத்தை கைகளால் பிடித்து உலுக்கி தன் வலிமை கொண்டு முறித்து அழித்தனன் என்பது பூங்குருந்தம் ஒசித்த வரலாறு ஆகும். இப்படியாக குருந்த மரத்தை ஒசித்து ஒழித்தவனும் கம்சன் மதமூட்டி வரவிட்ட குவலயாபீடம் என்னும் யானையை முடித்தவனும் குதிரை வடிவம் கொண்டு கொல்ல வந்த கேசி என்னும் அர அசுரனை கொன்று அழித்தவனும் என்னை அடிமை கொள்ள விரும்பி அயர்வு அரும் அமரர்கள் அதிபதியான தன்னுடைய மேன்மையை கணிசியாமல் தன்னுடைய மேலானவனுக்கும் மேலாயவன் என்கிற நிலையை கணியாமல் இந்த சம்சாரத்திலே இங்கே வந்து என்னுள்ளே புகுந்து அருளினவனுமான தேவாதி தேவன் பலாப்பழங்களும் வாழைப்பழங்களும் மாம்பழங்களும் விழுந்து தேங்குகின்ற நீரால் சூழப்பட்ட திருக்கோட்டியூரிலே எழுந்தருளியிருக்கிறான் என்பது பொருளாகும். ஆனை காய்ந்து என்பதிலே காய்ந்து என்பது உபச்சார வழக்கு. அதாவது கொன்று என்பதன் பொருள். அப்படி சொல்லாமல் ஆனை காய்ந்த, ஆனையை காய்ந்தான் என்பது என்று சொல்லியிருக்கிறார். ஆனை காய்ந்து என்றால் ஆனை குவலயாபீடம் என்ற யானையை கொன்று என்று. அரிமா ஹரி என்னும் வடசொல்லுக்குள்ள பல பொருள்களில் குதிரை என்பதும் ஒரு பொருள். மா என்பது விலங்கின் பொதுப்பெயர், குதிரையாகிய விலங்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். குருந்த மரம் முதலிய பகைக்கூட்டத்தை அளித்த கண்ணன் எம்பெருமான் இப்போது திருக்கோட்டியூரிலே வந்து அந்நியனாய் அருகிலே நமக்கு அருள்வதற்காக உள்ளான் என்கிறார். பூங்குருந்து ஒசித்து பூத்த குருந்த மரத்தை முயற்சியின்றி முறித்து, ஆனை காய்ந்து குவலயாபீடத்தை முடித்து, அரிமா செகுத்து வேகத்தை உடைய கேசியை கொன்று. அரிமா என்றால் விரைந்து செல்லும் குதிரை, பச்சை குதிரையும் ஆம் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அடியேனை ஆளுகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம்பெருமான். என்னை அடிமை கொள்ள விரும்பி தான் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான தனது மேன்மையை பார்க்காமல் இந்த நில உலகில் உள்ள என்னுள்ளே வந்து புகுந்தான். தூங்கு தன் பலவின் கனி தொகு வாழையின் கனியொடு மாங்கனி தேங்கு தன் புனல் தேங்கு தன் புனல் சூழ் திருக்கோட்டியூரானே. இன்று விழப்போகிறதோ என்று எண்ணும்படியாக பழுத்து தொங்கிய அழகிய பலாப்பழம், திரட்சியை உடைந்த உடைய வாழைப்பழங்கள், இவற்றோடு கூட மாம்பழங்கள் வந்து விழுந்து தேங்கி களைப்பை போக்கும் நீரால் சூழப்பட்ட திருக்கோட்டியூரில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, கண்ணன் எம்பெருமானே, எங்களையும் அந்த காலத்தில் நீ கண்ணனெம்பெருமானாக வந்த நேரத்திலே பகைகளையெல்லாம், அடியவர்களுடைய பகைகளையெல்லாம் கா அழித்து அவர் அடியவர்களை காத்தாய். இன்று என்னுள்ளே புகுந்திருக்கிறாய். இமையோர்கள் தம் பெருமானே, என் எம்மையும் காப்பாயாக என்று நம் அனைவரும் என்னுள் வந்தான் என்றால் என்ன, அனைவருள்ளும் அவன் வருவான், வருவதற்கு தயாராக இருக்கிறான். நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவன் பத்து அடி எடுத்து வைப்பான் எம்பெருமான் நம்மை நோக்கி என்று சொல்லுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்தில். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். பூங்குருந்து வசித்து ஆனை காய்ந்து அரிமாச் செகுத்து அடியேனை ஆளுகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம்பெருமான். தூங்கு தன் பலவின் கனி தொகு வாழையின் கனியொடு மாங்கனி தேங்கு தன் புனல் சூழ் திருக்கோட்டியூரானே என்கின்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கோட்டியூர் எம்பெருமான் உரகமெல்லணையான் சௌமிய நாராயண பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சியம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி அபயப்பிரதராஜர் உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.